இல்லாமல் இருக்குமா கேள்விக்கு விடை. You wanna explore. You wanna know more. You got கதை முடியாது என்பது முயலாமல் இருப்பது. ஒரு கேள்வி இருந்தால் பதிலும் உண்டே. நினைத்தது போலவே அமையாது சூழ்நிலை. நிற்கும் மரங்களை வானிலை எங்கோ தூரமாய் இருக்கும் நீர்நிலை மரங்கள் அனுப்புமே.
CM Kumar. I am very proud that I produced this movie with the full support of Mohan sir, because actually this movie has been narrated by Chandu Mondeti to Mohan sir, and actually after hearing the story, he clearly told me that you go on producing this movie. So that's why I produced. I am very thankful to Mr. Mohan sir for giving me such a chance to produce this movie, because actually if he don't tell me that to produce this movie, I am not able to do this, because actually the judgment he is having, because he produced a lot of movies in Andhra Pradesh and all are super hits.
உண்மையாகவே கைதட்டுறீங்களா, கிண்டல் பண்ணி கைதட்டுறீங்களா? உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஓகே சார், இந்த படம் வந்து நான் வந்து முதல்ல கதையை கேட்டேன். கதையை கேட்கும்போது ஒரு வித்தியாசமான சப்ஜெக்டாக இருந்தது. ஆடியன்ஸ் இப்போ வந்து எந்த ரூட்டில் போயிட்டு இருக்காங்களோ, ஆடியன்ஸ்க்கு எது தேவைப்படுதோ அது இந்த படத்தை பொறுத்தவரையில், இந்த கதையை பொறுத்தவரையில் இந்த டைரக்டர் சொன்ன விதமாகட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் முதல் முதல்ல இந்த படத்தை ஆரம்பிக்கலாமான்னு கேட்கும்போது சப்ஜெக்டை பொறுத்தவரை நல்லா இருக்குது, டைரக்டர் சொன்னதை எடுத்தாருன்னா நிச்சயமாக நல்லா வரும்னு சொன்னேன். இப்போ இந்த ட்ரைலரும் நான் சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டைரக்டர் வந்து கதையை சொல்லும்போது அது பிக்சரைஸ் பண்ணுறதுல அவங்க என்னமா இருக்காங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. எந்த டைரக்டர் இருந்தாலும் சரி, அந்த விதத்தில் அவர் சொன்னபோது இருந்ததை விட பெட்டராக எடுத்திருந்தார். அந்த திருப்தி நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடைங்கிறதுக்கு இது ஒரு அத்தாட்சி. அதே மாதிரி கேமராமேன், நான் இப்போ கேமராமேன் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய கேமராமேன் இருக்காங்க, அவங்களே நினச்சிருப்பாங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் கேமராமேன் தான் நிறைய இருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் வந்து கேமராமேனுக்கு நல்ல பேர் கிடைக்கும், டைரக்டர் சாந்துவுக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும். மியூசிக் டைரக்டர் இப்போ என்ன, நீங்கள் தான் பார்த்துட்டீங்க, ட்ரைலர் பார்த்துட்டீங்க. அந்த பிக்சருக்கு அவர் என்ன மாதிரி ரீரெக்கார்டிங் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே நமக்கு தெரிஞ்சு போகும். நிச்சயமாக மியூசிக் டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு, ஆடியோ ரொம்ப நல்லா வந்திருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, பிஸ்னஸ் பண்ணிட்டார். ப்ரொடியூசரை பொறுத்தவரை தெலுங்கு தமிழ் ரெண்டு லாங்குவேஜையும் பிஸ்னஸ் பண்ணிட்டார். இதை விட நல்ல விஷயம் ஒன்றும் சொல்ல வேண்டியதே கிடையாது.
வாழ்த்த வந்த அனைவருக்கும் வணக்கம். கடைசியில் கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன், ஒரு வணக்கம் மட்டும் சொல்லிட்டே சேரலாம்னு நினச்சேன், உடனே கூப்பிட்டாரு.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருந்தது, என்னால் மேடையில் ஏறி பேச முடியுமான்னு ஒரு கேள்வி இருந்தது. ஸோ இந்த மேடையில் பேசுவேன் நம்புகிறேன். ஏன்னா மைக்கேல் ஜாக்சன் கூட அவ்வளோ ஸ்டெப்பு போட்டுக்க மாட்டார், ஏறினோடனே சும்மா தட்டால் புட்டால் ஆடும் காலெல்லாம் அப்படி. ஸோ இந்த படத்தில் ஒரு 3 பாட்டு எழுதியிருக்கேன். 3 பாட்டுமே நல்லா வந்திருக்கு. முதல் முறையாக நா முத்துக்குமார் அண்ணாவோட சேர்ந்து எழுதியிருக்கேன், அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொன்று இதில் ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னன்னா தேடல் பற்றின பாட்டு. இப்போ கண்ணதாசன் ஐயா சொல்லியிருப்பாரு அபூர்வ ராகங்கள் படத்தில், இன்ப துன்பம் அனைத்திலுமே கேள்விகளே மிஞ்சும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி இல்லை, எல்லா கேள்விகளுக்குமே விடை இருக்கு. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நீங்க வந்திருக்க மாட்டோம், நான் இருக்க மாட்டேன், இந்த ஸ்க்ரீன், ஒரு கம்ப்யூட்டர் எதுவுமே வந்திருக்காது. ஏதோ ஒரு பொறி ஏதோ இருக்கு அப்படின்னு யாரோ ஒருத்தரோட தேடல் தான் அது நம்ம முன்னாடி இப்போ இன்னைக்கு இருக்கு. கைதட்ட மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், உற்சாகமா இருக்குங்க. ஸோ யாரோ ஒருத்தரோட தேடல் தான் அது. இந்த படம் கூட அந்த டைரக்டரோட தேடல் தான் அது. அது இல்லைன்னா இன்னைக்கு இல்லையா, இல்லை இல்லையா? ஸோ அது மாதிரி தான். நீங்க எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலா இருக்கு இங்க. அந்த ஃபார்முலா என்னன்னு கண்டுபிடிச்சா போதும். ஒரு கம்ப்யூட்டரா இருக்கட்டும், இல்லை இந்த மைக்கு, இந்த ஸ்க்ரீனுக்கு, அந்த கேமராக்கு, எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா நம்ம தெரிஞ்சுட்டோம்னா கடவுளை கூட நம்ம தோலை கை போட்டு வாடா மச்சான் ஒரு டீ சாப்பிட்டு வரலாம்னு கூட்டி போகலாம், வந்துருவார் நம்மகிட்ட. ஸோ அந்த ஃபார்முலா தெரியணும். ஏதோ எனக்கு கொஞ்சம் ஃபார்முலா தெரிஞ்சுது லிரிக்ல. ஸோ அதனால டேரக்டரை இம்ப்ரெஸ் பண்ணி ஏதோ ஒரு 3 பாட்டு வாங்கிட்டேன் வாய்ப்பு. நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. Director Sandhu sir, Nikhil sir, Swathi ma'am, இது தாண்டி கேமராமேன் கார்த்திக் சார், இவங்க எல்லாரும் கூட நான் ஒரு 15 நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சுறுசுறுப்பான டீம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் டீம். அது வந்து படம் வெளியே வந்தோன்னே எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு வேற ஒரு ஜேர்னலான படம். அது இப்போ அவசியமான தேவையான படமும் கூட.
நான் நினைச்சேன், என்ன மல்லி தெரிஞ்சுதான் செய்றீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை சார், லைனு கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இல்லைன்னா வந்து நான் பண்ண மாட்டேன் இல்லை அப்படின்னாரு. ஸோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. பைலாங்குவல் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த லெவலுக்கு பூஜைக்கு வந்திருந்தேன். இந்த லெவலில் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து பூஜை லெவல்லையே வந்துட்டு வேற மாதிரி பாபுலாய் போயிருக்கும். பட் இது வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு முழு முழு காரணம் வந்து மல்லி அவரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் ஒரு டெடிகேஷன் தான். ஸோ அந்த டெடிகேஷன் டெஃபினெட்லி வந்து பே பண்ணும். நம்ம மோகன் சார் வந்து யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரம் அசோசியேட் ஆக மாட்டார். ஸோ அவர் அசோசியேட் ஆகிட்டு இருக்கிறதுனாலே அங்கேயே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ப்ராடக்ட் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமா இந்த ப்ராடக்ட் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துறேன்.
நீட்டா கியூட்டா அழகா இருக்கு. இதை வந்து போர் அடிக்காம படம் என்ன செஞ்சிருக்கோன்றது ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகி நீங்க ரிப்போர்ட் கொடுக்கறது மட்டுமே இம்பார்ட்டன்ட்னு நான் நினைக்கிறேன். இந்த எஃபர்ட் இவங்க எல்லாரும் போட்டிருக்கோம். எல்லா ப்ரெஸ் மீட்லயும் சொல்லுவோம், இது டிஃப்ரெண்ட் படம், இது இதுன்னு. இது நீங்க சொல்லுங்க, ஆடியன்ஸ் சொல்லுங்க. டெஃபினெட்லி I pray God, இவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண ப்ரொடியூசர்ஸ் இவங்களுக்கு ரொம்ப நல்லதாகணும். இது மாதிரி படங்கள் டெஃபினட்டா ஹிட் ஆகணும். அது உங்க கையிலயும் இருக்குன்னு சொல்லி நான் கேட்டுக்க விரும்புகிறேன். Thank you so much.
Sekar Chandra பேசுகிறேன். கார்த்திகேயா படத்துக்கு மியூசிக் டைரக்டர். நான் தெலுங்குல சில படம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஆசை தமிழில் படம் பண்ணணும். ஏன்னா actually I was grown here, என்னோட ஸ்டடீஸ் எல்லாமே இங்கே தான் ஆனது. ஸோ நிறைய பேர் கேட்டு இருப்பாங்க, தமிழில் படம் பண்ணலாம், ஏன்னா டியூன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த சிமிலாரிட்டியாக இருக்கும், தமிழில் இன்னும் கிளிக் ஆகலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் படம் இது. ஸோ ரொம்ப ஹோப்பிங் இந்த படம் நல்லா போகும் அப்படின்ட்டு. அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் ஸ்ரீனிவாஸ் சார், ஸோ அவர் எங்குமே காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்ல டைம் கொடுத்து, அப்புறம் நல்ல எனர்ஜி இருக்கு. ஏன்னா அவரோட பேசும்போதும் இந்த சாங் இப்படி வந்திருக்கு, இந்த சாங் இப்படி வந்திருக்கு, நல்ல இன்தூசியாசமா இருந்தது. ஹோல் டீம், நம்ம Chandu sir, director sir. So அவர் புது புது ஐடியா. ஏன்னா நான் தெலுங்குல சில படம் நிறைய படம் பண்ணியிருக்கேன், ஸ்மூத்தாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேயும் இது வந்து ஒரு புது ஜானர். ஸோ கண்டிப்பாக இது வந்து த்ரில்லர், இதில் லவ் ஸ்டோரி வேற இருக்கு, சஸ்பென்ஸ் இருக்கு, எல்லாமே கூடி இருக்கு இந்த படத்துல. ஸோ எனக்கு வந்து ஒரு சேலஞ்சிங் மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு எல்லாமே இல்லை. 5 பாட்டு இருக்கு. 5 பாட்டு ஹரிசரண், ரஞ்சித், சின்மயி, அப்புறம் நரேஷ் ஐயர் பாடினாங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து நான் Muthukumaran sir, Mathi Amudhan and Nandalala sir எழுதியிருக்காங்க. So I thank everyone for the support and mainly editor மோகன் சார். ஸோ அவங்க தான் எங்களுக்கு இந்த பாட்டு யார் லிரிக்ஸ் எழுதுனா யார் எது நல்லா இருக்கும், எது எல்லாமே சஜஷன்ஸ் ஆகுது, ஐடியாஸ் ஆகுது. So I thank everyone and hope.
முதல்ல ப்ரொடியூசர் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஆஃப்டர் ரிலீஸ், அதாவது கிட்டத்தட்ட ரிலீஸ் கிட்ட வந்தாச்சு, டேரக்டரை பத்தி ரொம்ப சந்தோஷமா பேசினாரு. ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ப்ரொடியூசர் அப்பாவாக இருந்தா கூட அது எவ்வளவு கஷ்டமான விஷயம் நல்லா தெரியும் எனக்கு. ஸோ அந்த ஒரு பாராட்டே வந்து படம் நல்லா இருக்குன்னு தெரியுது. ஏன்னா எங்கேயாவது அது மனசை பாதிச்சிடும் ப்ரொடியூசர். என்னதாலும் நல்ல வார்த்தை உண்மையில வராது டேரக்டர் மேல. அது வந்து அவ்வளவு மனப்பூர்வமா சொல்லும்போது படம் ரொம்ப நல்லா வந்துருக்கு தெரியுது. இந்த ஹோல் யூனிட்டுக்கு மறுபடியும் மறுபடியும், அதாவது தீம் கூட ரொம்ப இன்னைக்கு என்ன தேவையோ அப்டேட்டடா இருக்கு. இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க இன்னைக்கு. ஸோ பெரிய ஒரு சக்சஸ் வரும். மதேஷ் சார் சொன்ன மாதிரி மல்லி சார் இந்த படத்துடைய கோ ப்ரொடியூசர், அவங்க எனக்கு இந்த வயசுன்னு தெரியும், நான் இவ்வளோன்றது வந்து எனக்கு பழக்கம். அதனால வந்து இந்த ஹோல் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல கனெக்டட் எனக்கு. எல்லாரும் ஜெயிக்கணும். நாங்களும் ஜெயம் படம் இந்த வேலோட தான் ஆரம்பிச்சோம், இவங்களும் வேலோட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே வெற்றி அவங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
I have to say that இப்போ ஷேகரோட ஒரு 2-3 மூவிஸாக we work together and he's a fantastic music director. I'm very kind and ரொம்ப கோஆப்ரேட்டிவ்.
Lot of good songs இந்த ஃபிலிம். கார்த்திகேயன் கூடி ரொம்ப ரொம்ப நல்ல பாட்டு, ரொம்ப நல்ல melody. So I want to thank Shekhar for having given me this opportunity, and I would like to wish the entire crew of Karthikeyan.
Chit I'm going to copy. Please give me your chit, no. இன்னைக்கு தமிழ்ல he wrote everything and came. சொல்லவே இல்லை. ப்ளீஸ் பா கொடு, நானும் சொல்கிறேன். நிக்கில் பேர் I'll remove and put Swathi and I'll say the same speech. Generally ஒரு படம் தமிழ் அண்ட் தெலுங்குல வரப்போகுதுன்னா ஒரு லாங்குவேஜ் மேலே தான் they concentrate, and இன்னொரு லாங்குவேஜ் அப்படியே சும்மா they do something. But Karthikeyan, from the beginning, there was a lot of energy spent on both languages, and trailer launch la I met all of you, and இன்னைக்கு audio release la. So thank you Mohan sir, the producer, Chandu, music director, everybody.
வணக்கம், என் பேர் Nikhil. I want to thank the media and all the guests who have come here because thank you guys. I know it's very hot here, and especially Raja sir and like Editor Mohan sir, because they've taken so much, and so thank you so much all the guests who are here, because they're very busy people and still they've come and spent so much time for the audio release of Karthikeyan, even you guys, especially the media. இதுக்கு முன்னாடி நான் தெலுங்குல 10 படம் நான் பண்ணிட்டேன். பட் ஆனாலும் ரொம்ப நர்வஸாக டென்ஷனாக இருக்கும் இப்போ. That's because this is my first film in Tamil and I don't know what to speak. Release முன்னாடி என்ன பேசாத தெரியல, அதுக்கு தான் ரிலீஸ்க்கு அப்புறம் நான் நிறையா பேசும். ட்ரெய்லர் பிடிச்ச கண்டிப்பா படம் பாருங்க. இப்போ தான் நான் தமிழ் கத்துக்கிறேன். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தா ப்ளீஸ் தயவு செய்து மன்னிச்சுங்க.
This is my first film in Telugu and தமிழுங்க. எல்லாருக்கும் ட்ரைலர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Hope so. I mean, hope the same review for movie too. We need you சப்போர்ட்டுங்க. Thank you.
அகர வரியில், பெண் கவியில், காவியத் தமிழில், புத்தெழுச்சியில். 4 தமிழ் மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.